அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
அன்பு பற்றி போதிப்பதை நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் பிறரிடம் அன்பாக இருப்பதில் நாம் தீவிரமாயிருந்தால் நம் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். அது என் அனுபவமாகும். எங்களுடைய ஒரு நிகழ்ச்சி அன்றாட வாழ்வில் ஆனந்தமடைவீர் என்பதாகும். அதற்கு காரணம், அநேக வருடங்கள் ஒரு கிறிஸ்தவராக என் வாழ்வை நான் மகிழ்ந்துள்ளேன். இயேசு மரித்தது நாம் பரலோகம் செல்வதற்காக மட்டுமல்ல, அந்த பயணத்தை நாம் மகிழவும் தான். அதற்கான ஒரு வழி, அதற்கான ஒரே ஒரு நல்ல வழி, நம்மை பற்றிய எண்ணங்களை நாம் அகற்ற வேண்டும். நாம் செல்லும் இடங்களில் எல்லாம் வாழும் மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக நாம் இருக்க வேண்டும். அது ஒரு சிறிய அளவாகவோ அல்லது பெரிய அளவாகவோ கூட இருக்கலாம். அதற்கான ஆற்றல் நம்மிடம் உள்ளது. கிறிஸ்துவின் ஒரு விசுவாசி என்ற முறையில் நாம் கிறிஸ்துவில் புதிய பிறவியாவோம். அதில் நமக்கென்று ஒரு புதிய குணம் இருக்கும். அதில் ஒரு பகுதி பிறரை நாம் நேசிப்பதாகும். அதில் ஒரு பகுதி ஆவியின் கனியோடு நாம் சஞ்சரிப்பதாகும். நம்மிடம் ஆவியின் கனி உள்ளதென்று கலாத்தியர் ஐந்தில் வேதம் சொல்கிறது. அது நம்மிடம் உள்ளதாகும். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, நன்மை, இரக்கம், கருணை, பரிதாபம் ஆகிய அனைத்துமே நம்மிடம் உள்ளன. அதோடு சுய கட்டுப்பாடும் நம்மிடம் உள்ளது. அதை நினைத்து பாருங்கள். எல்லாரும் சொல்லுங்கள், என்னிடம் அது உள்ளது. ஆனால் மாம்சமும் நம்மிடம் உள்ளது. நம்மிடம் பழைய குணமும் உள்ளது. அப்போஸ்தலர் பவுல் அது பற்றி கூறியுள்ளார். தான் நல்லதை செய்ய விரும்பும் போதெல்லாம் ஏதோ ஒன்று தவறை செய்வதற்காக அவரை தூண்டுமாம். அவர் சொன்னார், நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. எனவே நமது மாம்சத்தில் ஒரு போராட்டம் உள்ளதை நாம் உணர வேண்டும். சாத்தான் இந்த பூமியில் இன்னும் வாழ்கிறான். ஆனால் நம்மிடம் உள்ள பலம் நமக்கு எதிராக உள்ளவற்றை விட கூடுதலாக உள்ளதாகும். உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களில் இருக்கிறவர் பெரியவர், அவர்கள் உலகத்துக்கு உரியவர்கள். நாம் ஆவியில் சஞ்சரித்தால் நமது மாம்சத்தின் இச்சைகள் அகன்றுவிடும். எனவே நமது தவறுகளை எதிர்த்து நாம் போராடலாம், நமது தூண்டல்களை எதிர்த்து போராடலாம், பாவத்தை எதிர்த்து போராடலாம், குற்றம் மற்றும் நிராகரிப்பில் இருந்து விடுபடலாம். எப்போதும் ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு நாம் இருக்கலாம். தினமும் எழுந்தவுடன் நாம் இப்படி சொல்லலாம், இன்று அன்போடு வாழ நான் விரும்புகிறேன் என்று. எனவே நாம் அன்போடு இருந்தால் பிறர் மீது அக்கறை காட்டினால், நம் முழு மனதோடு தேவனுக்கு ஊழியம் செய்தால் நம் மனதில் தீயவை நுழைவதற்கு சிறிதும் இடம் இருக்காது. நல்ல குணத்தோடு இருந்து தீய குணத்தை அகற்றுவது பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதியுள்ளேன். அந்த புத்தகத்தின் தலைப்பு நல்ல குணம் பெறுவது தீய குணம் அகற்றுவது என்பது. அப்படி அதற்கு நான் தலைப்பு வழங்கியதற்கான காரணம், நாம் நல்லதை செய்ய விரும்பினால் தீய விஷயங்கள் நம் வாழ்வில் நுழைவதற்கு சிறிதளவும் இடம் இருக்காது. எனவே எப்போதும் சுயநலத்தோடு நாம் போராடுவதை நான் விரும்பவில்லை. எப்போதும் பொறுமையின்றி போராடுவதை நான் விரும்பவில்லை. அதனால் என் பொறுமையை இழக்கவும் நான் விரும்பவில்லை. உயர்ந்த ஒரு நிலையில் இருப்பதன் மகத்தான ஒரு குறை என்னவென்றால், நமது தேவைகளை நாம் முன்கூட்டியே அறிவதாகும். அதில் நாம் உறுதியாக உள்ளோம், ஒரு தீர்மானத்தோடு உள்ளோம், அதை நாம் பின்தொடர்கிறோம். அது சரியாக இல்லாத போது தேவனின் உதவியை நாடுகிறோம். <laughs> ஒரு வகையில் அதன் மூலம் பிறரிடம் பொறுமையாக இருப்பதை நான் அறிந்துள்ளேன். அதில் இன்னும் நான் முழுமை பெறவில்லை, ஆனால் அதில் நீண்ட தூரம் கடந்து விட்டேன். எனவே நாம் பிறரோடு பொறுமையாக இருப்பதை அறிந்தால் அதில் பொறுமையின்மை நுழைவதற்கு சிறிதளவும் இடம் இருக்காது. உங்களிடம் எல்லாம் உள்ளது. நீங்கள் விவேகமானவர். நீங்கள் உண்மையிலேயே மிகவும் வியப்பானவர். தேவனின் ரூபத்தில் படைக்கப்பட்டுள்ளீர்கள். உங்களிடம் அநேக நல்ல விஷயங்கள் உள்ளன. அதன் மூலம் நீங்கள் நல்ல காரியங்களை செய்யலாம். அதற்கான எல்லா ஆற்றலும் நம்மிடம் உள்ளது. ஆனால் எதையாவது செய்வதற்கு நாம் விரும்பாவிட்டால் அதை நாம் நிச்சயம் செய்ய முடியாது. எனவே பிறரை நாம் நேசித்து வாழ்வோம். அதை தேவனுக்காக நாம் செய்வோம். நமக்காக அதை செய்யாமல் இருப்போம். அதன் பலனை எதிர்பார்த்து அதை செய்யாமல் இருப்போம். பிறரை மகிழ்விக்கவே அதை செய்வோம். அதுவே நமது இரண்டாவது குறிக்கோளாக இருக்க வேண்டும். நமது முதலாவது குறிக்கோள் தேவன் நமக்கு செய்த எல்லா காரியங்களுக்கும் நன்றி சொல்வதாக இருக்க வேண்டும். உங்களில் எவ்வளவு பேர் தேவன் உங்களுக்கு செய்த காரியங்களை பாராட்ட தயாராக உள்ளீர்கள்? எல்லோரும் நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். உமக்கு நன்றி இயேசுவே என்று சொல்ல நீங்கள் விரும்புகிறீர்களா? எனவே பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுவதை நாம் அறிந்தால் அதற்கு லட்சக்கணக்கான வழிகள் உள்ளன என்பது உண்மை. அதில் நிகழ்வது நமக்கு வியப்பாக இருக்கும். உங்களிடம் சில சிறிய விஷயங்களை தேவன் காட்டுவார். அதற்காக வேறு ஒரு மனிதனை காட்ட மாட்டார். எனவே தேவன் உங்களிடம் செய்ய சொல்லும் காரியங்கள் உங்களுக்கு சிறிதளவாக தோன்றலாம், ஆனால் அது பிறருக்கு பெரிய விஷயமாக இருக்கும். தேவனுக்கும் அது பெரிய விஷயமாக இருக்கும். ஏனென்றால் தேவன் அவர்களிடம் சொன்னதை அவர்கள் முழுமையாக செய்திருக்க மாட்டார்கள். ஆமென். நேற்று தனது மனதில் தேவன் வைத்த ஒரு விஷயத்தை பற்றி என் மைத்துனி என்னிடம் சொன்னாள். அவள் தினமும் காலையில் வெளியே செல்கிறாள். அடுத்த பகுதியில் வாழும் முதியவர்களுக்கு உதவுகிறாள். ஒரு நாள் அவள் என்னிடம் சொன்னாள், நான் தினமும் வெளியே செல்கிறேன், பத்திரிகைகளை அவர்களிடம் வழங்குகிறேன், தேவாலயத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். நல்லது. அதற்கு அவள் எடுத்துக்கொள்ளும் முயற்சி சில தூரம் நடந்து செல்வது மட்டும்தான்.
எனவே பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுவதை நான் விரும்பினால் தேவன் நம்மை பயன்படுத்துவது நமக்கு வியப்பாக இருக்கும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தேவனின் தூதனாக இருக்க வேண்டும். நாம் எல்லோருமே தேவனின் தூதனாக இருக்க வேண்டும். அதன் அர்த்தம் என்ன? ஒவ்வொரு நாள் காலையிலும் தேவனின் கவசத்தை அணிந்து நாம் வெளியே செல்ல வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை முதலில் அறியுங்கள். யாரையும் திருப்திப்படுத்த நீங்கள் வெளியே செல்ல வேண்டாம். உங்களை பற்றி பிறர் நன்றாக நினைக்க நீங்கள் வெளியே செல்ல வேண்டாம். அதிலிருந்து முழுவதும் விலகியிருங்கள். நீங்கள் தேவனிடம் முதலீடு செய்துள்ளீர்கள். தேவனே, உமக்காக நான் பணி செய்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். மேலும் சிலவற்றை சொல்லட்டுமா? நீங்கள் தேவனின் சம்பள பட்டியலில் இருந்தால் உங்களை குறித்து அவர் அக்கறை காட்டுவார். தேவனின் பணியை நீங்கள் செய்தால் உங்கள் தொழில் மீது அவர் அக்கறை காட்டுவார். அதன் பிறகு நீங்கள் காத்திருந்து நடப்பதை பாருங்கள். நீங்கள் இப்போதே ஒரு பட்டியல் தயார் செய்யலாம். தங்களுக்கு என்ன தேவை என்பதை பிறர் உங்களிடம் சொல்லக்கூடும். அவர்களின் தேவை சில பொருட்களாக இருக்கலாம். அவை அவசரமாக அவர்களுக்கு தேவைப்படலாம். அதை பற்றி நீங்கள் அறிந்த உடனே அதை உங்கள் பட்டியலில் எழுதுங்கள். அதற்காக ஜெபியுங்கள். அதற்கான வசதியை உங்களுக்கு வழங்குமாறு தேவனிடம் கேளுங்கள். ஒரு சிலர் அவர்கள் வீட்டில் மரப்பொருட்கள் இல்லை என்று கூறலாம். சிலர் இப்படியும் சொல்வார்கள், என்னிடம் படுக்கை அறைக்கான பொருட்கள் மட்டுமே உள்ளன, ஹாலில் வைப்பதற்கான பொருட்கள் இல்லை, சமையலறையில் வைப்பதற்கான பொருட்கள் இல்லை. ஆனால் அவர்கள் கேட்கும் எல்லா பொருட்களையும் வழங்க முடியாத ஒரு நிலையில் நீங்கள் இருக்கலாம். எனவே உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்தவர்களை நீங்கள் அணுகி அவர்களிடம் சொல்லுங்கள், அந்த நபருக்கு தேவையானதை நாம் இணைந்து அதை வழங்கலாமே என்று. அது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதே சமயம் பிறர் தேவைகளை நிறைவு செய்வது உங்களுக்கு ஒரு வியப்பாகவும் இருக்கும். அதுதான் உண்மை. ஆமேன். அதற்கான வசதியை உங்களுக்கு வழங்குமாறு தேவனிடம் கேளுங்கள். ஒரு சிலர் அவர்கள் வீட்டில் மரப்பொருட்கள் இல்லை என்று கூறலாம். சிலர் இப்படியும் சொல்வார்கள், என்னிடம் படுக்கை அறைக்கான பொருட்கள் மட்டுமே உள்ளன, ஹாலில் வைப்பதற்கான பொருட்கள் இல்லை, சமையலறையில் வைப்பதற்கான பொருட்கள் இல்லை. ஆனால் அவர்கள் கேட்கும் எல்லா பொருட்களையும் வழங்க முடியாத ஒரு நிலையில் நீங்கள் இருக்கலாம். எனவே உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்தவர்களை நீங்கள் அணுகி அவர்களிடம் சொல்லுங்கள், அந்த நபருக்கு தேவையானதை நாம் இணைந்து அதை வழங்கலாமே என்று. அது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதே சமயம் பிறர் தேவைகளை நிறைவு செய்வது உங்களுக்கு ஒரு வியப்பாகவும் இருக்கும். அதுதான் உண்மை. ஆமேன். யோவான் அதிகாரம் இருபத்தொன்று வசனம் பதினைந்து முதல் பதினெட்டு வரையிலும் பார்ப்போம். அவர்கள் உணவருந்தின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களை விட அதிகமாய் நீ என் மீது அன்பாயிருக்கிறாயா என்றார். பேதுரு உடனே சொன்னான், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்று. அது விரிவாக்க பைபிளில் நீளமாக உள்ளது. அது முழுவதையும் நான் சொல்லவில்லை, ஏனென்றால் அந்த வரிசையில் உள்ள வசனங்கள் ஒரே விஷயத்தை தான் தெரிவிக்கின்றன. பிறகு இயேசு கேட்டார், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று. ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார் பேதுரு. அதில் உள்ள கடைசி வாக்கியம், என் ஆட்டுக்குட்டிகளை நீ மேய்ப்பாய். உடனே இயேசு கேட்டார், நீ என் மீது அன்பாய் இருக்கிறாயா என்று. ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. இரண்டாவது முறையாக கேட்டார், என் மீது நீ அன்பாய் இருக்கிறாயா? ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்றான். வசனம் பதினாறு அதையே சொல்கிறது. வசனம் பதினேழு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாவது முறையாக இயேசு அப்படி கேட்டதும் பேதுருவுக்கு சற்று வருத்தமாக இருந்தது. நீ என்னை நேசிக்கிறாயா என்ற அந்த வார்த்தை நீர் சொல்வது என்னை விசுவாசிக்காதது போல் உள்ளது. நான் உம்மை நேசிக்கிறேன். பிறகு அவர் உத்தரவிடுவதைப் போல சொன்னார், என் ஆடுகளை மேய்ப்பாய் என்று. இந்த உலகில் அதற்கு வேற என்ன அர்த்தம் உள்ளது? அது எளிமையானது. அதை என் மொழிபெயர்ப்பின்படி இப்போது நான் சொல்கிறேன். பேதுரு, உண்மையிலேயே நீ என்னை நேசிக்கிறாயா? ஆமாண்டவரே, உம்மை நான் நேசிப்பதை நீர் அறிவீர். அப்படியென்றால் பிறருக்கு நீ உதவு. <laughs> பேதுரு, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆமாண்டவரே, உம்மை நேசிப்பதை அறிவீர். பிறருக்கு நீ உதவு. <laughs> பேதுருவே, என்னை நேசிக்கிறாயா? ஆமாண்டவரே, உம்மை நான் நேசிப்பதை நீர் அறிவீர். அப்படி என்றால் பிறருக்கு நீ உதவு. <laughs> நமக்கு இயேசு காட்டிய அன்பையும் அவர் பாராட்டையும் கௌரவிப்பதற்கான மகத்தான வழி அதுதான். நமது பாவங்களுக்காக அவர் மரித்தார். நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார். சாத்தானிடமிருந்து நரகத்தின் சாவியை பறித்தார். மரித்தலிலிருந்து உயிர் தெழுந்தார். அவர் நமக்காக கொடுத்த விலையை நமக்காகவே பகிர்ந்தார். நாம் கிறிஸ்துவின் வாரிசாக உள்ளோம். எனவே நமக்கு அவர் வழங்கியுள்ள வாழ்விற்கு நன்றி சொல்வதற்கான ஒரே வழி எந்த பிரதிபலிப்பும் எதிர்பாராமல் பிறருக்கு உதவி செய்வதாகும். நீங்கள் இங்கே வாழும்போது உங்கள் பிள்ளைகள் சிலர் வெளிநாட்டில் இருக்கக்கூடும். அதுதான் இன்றைய நடைமுறையாகும். உள்ளபடியே இந்த பூமி நமது இல்லமல்ல. நாம் அயல் நாட்டில் உள்ளோம். நாம் தேவனின் பிள்ளைகளாவோம். உங்கள் பிள்ளைகள் யாராவது வெளிநாட்டில் இருந்தால், அவர்களை அங்குள்ள யாராவது ஆசீர்வதித்தால், அவர்களின் தேவைகளுக்கு மற்றவர்கள் உதவினால் உங்களில் எவ்வளவு பேர் அதை பாராட்டுவீர்கள்? அதை நாம் செய்தால் தேவன் நம்மை பாராட்டுவார். இந்த உலகில் நாம் செய்யக்கூடிய சுலபமான ஒரு காரியம் பிறருக்கு உதவி செய்வது. நம் தினசரி வாழ்வில் அதை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதை நாம் செய்ய முடியாமல் போகும் நிலையும் ஒரு நாளில் வரக்கூடும். பிறருக்கு நாம் உதவ வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை உங்கள் இருதயத்தில் இருந்தால் அது எப்படி இருக்கும் என்று சற்று யோசியுங்கள். அந்த மனப்பான்மை எல்லா நாளும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதை நாம் இரண்டு வழிகளில் கையாளலாம். நம்மை பற்றி நினைப்பதை நாம் அகற்றினால் பிறருக்கு நாம் உதவலாம். அதை பற்றி பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். அதை வேறு ஒரு விதமாகவும் என்னால் சொல்ல முடியும். அதாவது, நமது மனம் முழுவதிலும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நம்மை பற்றி நாம் நினைப்பதற்கு நேரமே இருக்காது. அதன் மூலம் பிறருக்கு ஒரு கூடுதலான ஆசீர்வாதத்தோடு நாம் இருக்கலாம். அதே சமயம் வீணாக நமது பொழுதை கழித்தால் நமது மகிழ்ச்சியை நாம் இழப்போம். ஒரு நாள் முழுவதும் நாம் எதையாவது செய்யாமல் இருந்தால் மறுநாளும் நாம் எதுவும் செய்ய மாட்டோம். அதைத் தொடர்ந்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் வரும். புதன்கிழமை வருவதற்குள் பைத்தியமாவோம். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கும் பிடிக்காது. வீட்டில் உள்ளவர்களிடம் நீங்கள் வெறுப்பாக இருப்பீர்கள், சுயசோகத்தோடு இருப்பீர்கள். அது ஏன்? அதற்கு காரணம் நீங்கள் எதையுமே செய்யாமல் ஒரு இடத்தில் அமர்ந்தபடி உங்களை பற்றியே நினைப்பதுதான். வெளியே சென்று பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க உங்களால் முடியும். பொதுவாக நமக்கு தொல்லைகள் வருவதை நம் மாம்சம் விரும்பாது. உடனே இது என்னால் முடியாதுன்னு சொல்லுவோம். மாம்சம் எப்போதும் தனிந்திருப்பதை விரும்பாது, சூடாக இருப்பதையும் அது விரும்பாது. நமக்கு டிவி நிகழ்ச்சிகள் பிடிக்கும், ஆனால் அதில் ஒளி கூடுதலாக இருப்பதாக புகார் சொல்வோம்.
எனக்கு கொஞ்சம் பிரேக் வேணும். அடுத்து பிலிப்பியர் இரண்டில் நான்கு முதல் ஏழு வரை பார்ப்போம். நாம் ஒரு புதிய குணத்தோடு இருப்பதையே விரும்புவோம். பிலிப்பியர் அதிகாரம் இரண்டு. இயேசு ஒரு சரியான குணத்தோடு இருப்பதை உறுதி செய்யாமல் இருந்திருந்தால் இந்த பூமிக்கு அவர் வந்திருக்க மாட்டார். நமக்கு செய்துள்ள தியாகத்தை அவர் செய்திருக்க மாட்டார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எபேசியர் நான்கு சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் நமது மனதையும் குணத்தையும் புதுப்பிக்க வேண்டும் என்று அது சொல்கிறது. அவனவன் தனக்கானவைகளை மட்டுமல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த மனோபாவமே உங்களிலும் இருக்க கடவது. இயேசுவிடமிருந்த காரணம் என்ன? கைதிகளை விடுவிக்க அவர் வந்தார். சிறை கதவுகளை திறந்தார். அவர் நமக்கு உதவ வந்தார். அதனால் தினமும் நாமும் பிறருக்கு உதவி செய்வோம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த மனோபாவமே உங்களிலும் இருக்க கடவது. இரக்கத்திற்கு அவரே நமக்கு உதாரணம். அவர் தேவனுடைய சாயலாயிருந்தும் தேவனுக்கு இணையாயிருப்பதை கொள்ளையாடிய பொருளாக எண்ணாமல் தேவனின் நிறைவையும் குணத்தையும் பெற்றுக்கொண்டதாக கருதாமல் அவருக்கு நிகராக தம்மை கருதாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அனைத்து பெருமைகளையும் அகற்றி அடிமையின் சாயல் எடுத்து மனிதரின் சாயலானார். இப்போது ஒரு நிமிடம் சிந்திப்போம். இயேசு ஒரு மனிதனின் ரூபத்தில் ஏன் இங்கே வந்தார்? அதை பற்றி ஒரு உதாரணத்தை என்னால் கூற முடியும். அது சிறிது கடினமாக இருக்கும். இந்த பரந்த உலகில் நீங்களோ நானோ ஒரு எறும்பு போல் இருந்து ஊர்வதற்கு விரும்பினால், சாக்கடையிலும் சகதியிலும் வாழ்வதற்கு விரும்பினால் நமது வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்காது. இரவும் பகலும் மாறி மாறி வராமல் இருந்தால் வாழ்வே நடக்காது. தேவன் தமது குமாரனை அனுப்பி நமக்காக செய்தவற்றிற்கான மகத்துவத்தையும் நாம் பெற்றிருக்க மாட்டோம். அவரை நம் வாழ்நாளில் மகிமைப்படுத்தவும் மாட்டோம். தேவகுமாரன் மனித ரூபம் எடுத்து இங்கே வந்தது எவ்வளவு மகத்தானது! அது ஒரு சவாலான விஷயம். சொல்லப்போனால் சிலுவைக்கு செல்வது ஒரு எளிதான காரியமே அல்ல. அதனால்தான் அதை நாம் நினைத்து பார்க்கிறோம். கெத்செமனேயை நாம் நினைப்போம். தனது மாம்சத்தின் தேவைகளை நிறைவு செய்ய ஆதாம் மிக கடினமாக ஜெபித்திருப்பான். அதற்காக தன் இரத்த துளிகளை அவன் சிந்தியிருப்பான். அது மிக அழுத்தமான ஒரு விஷயம். எப்போதாவது ஒரு முறை நாம் ஆசைக்கு அடிமையாவது ஒரு பிரச்சனை அல்ல. எனவே மாம்சத்தின் இச்சையை நம்மிடமிருந்து முதலில் அகற்றுவோம். தேவன் நம்மிடம் செய்ய சொன்ன காரியத்தை உடனே செய்வோம். சொல்லப்போனால் சிலுவைக்கு செல்வது ஒரு எளிதான காரியமே அல்ல. அதனால்தான் அதை நாம் நினைத்து பார்க்கிறோம். கெத்செமனேயை நாம் நினைப்போம். தனது மாம்சத்தின் தேவைகளை நிறைவு செய்ய ஆதாம் மிக கடினமாக ஜெபித்திருப்பான். அதற்காக தன் இரத்த துளிகளை அவன் சிந்தியிருப்பான்.
அது மிக அழுத்தமான ஒரு விஷயம். எப்போதாவது ஒரு முறை நாம் ஆசைக்கு அடிமையாவது ஒரு பிரச்சனை அல்ல. எனவே மாம்சத்தின் இச்சையை நம்மிடமிருந்து முதலில் அகற்றுவோம். தேவன் நம்மிடம் செய்ய சொன்ன காரியத்தை உடனே செய்வோம். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் சொல்லப்போவது ஒரு சரியான சதவிகிதமாகும். ஏனென்றால் முப்பத்தேழு வருடங்களாக இதையே நான் போதிக்கிறேன். இது போன்ற அநேகமான ஏராளமான நிறைய அளவிலான கூட்டங்களை நான் நடத்தியுள்ளேன். அதாவது சுமார் எண்பது சதவிகித கிறிஸ்தவர்கள் பிறர் மீது வெறுப்பாக உள்ளார்கள். இன்று காலையில் எனது போதனையை நான் மாற்றியிருக்க முடியும். துன்பம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, மன்னிக்காமை மற்றும் கோபம் பற்றி என்னால் பேசியிருக்க முடியும். முடிவில் கேட்டிருப்பேன், உங்களில் எவ்வளவு பேர் பிறர் மீது வெறுப்பாக உள்ளீர்கள், அதற்காக நான் ஜெபிக்க விரும்புகிறீர்கள் என்று. உடனே இங்குள்ள எழுபது முதல் எண்பது சதவீதம் பேர்களின் கரங்கள் உயர்ந்திருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது, அன்பில்லாமல் நமது விசுவாசம் வேலை செய்யாது என்று. மார்க் பதினொன்று, பிறருக்கு எதிராயிருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஜெபித்தால் அது நிறைவேறாது. பிறருக்கு எதிராய் உங்கள் மனதில் ஏதாவது இருந்தால் அதை கைவிடுங்கள். பிறருக்கு எதிராக உங்கள் மனதில் ஏதாவது இருந்தால் அதை கைவிடுங்கள். <laughs> அது சரிதான் என்று நீங்கள் நினைத்தால் தேவன் உடனே சொல்வார், இல்லை இல்லை இல்லை, அது சரியில்லை என்று. அப்போது நாம் தேவனின் கோபத்துக்கு ஆளாவோம். ஆனால் இன்று அவர் யார் மீதும் கோபமாக இல்லை. புரிந்ததா? தேவன் நம் மீது கோபப்பட முடியும். <laughs> அவர் நம்மை நிராகரிக்க முடியும். அவரது பிரசன்னத்திலிருந்து நம்மை விலக்க முடியும். நமக்கு நன்மை செய்யாமல் இருக்க முடியும். ஆனால் அதை அவர் செய்ய மாட்டார். ஏன்? ஏனென்றால் தேவன் அன்பானவர். அன்பு வெறுப்புக்கு காரணம் தேடாது. நான் தினமும் காலையில் ஜெபிக்க விரும்புவேன். ஒருவேளை என்னால் ஜெபிக்க முடியாவிட்டால் என் நெஞ்சை நிமிர்த்தி இப்படி சொல்வேன், தேவனே, இன்று நான் யார் மீதும் கோபமாக இல்லை. என் இதயத்தில் யாருக்கு எதிராகவும் எதுவும் இல்லை. அப்போது எதையாவது நான் மறந்திருந்தால் அதை குறித்து அக்கறை காட்ட முற்படுவேன். நீங்கள் யார் மீதாவது வெறுப்பாக இருந்தால் அதை முதலில் ஒதுக்குங்கள், கைவிடுங்கள், அதை போக விடுங்கள். அப்போது உங்கள் விசுவாசம் வேலை செய்யும். உங்கள் எதிரிக்காக ஜெபியுங்கள். போதகர்களிடம் நான் எப்போதும் சொல்வேன், உங்கள் திருச்சபையில் உள்ள சிலரை நீங்கள் நம்பி இருப்பீர்கள், அவர்களுக்கு பயிற்சி அளித்திருப்பீர்கள், தலைமையில் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருப்பீர்கள். ஆனால் அவர்கள் சற்று தொலைவில் ஒரு திருச்சபையை தொடங்கினால், உங்கள் உறுப்பினரிடமிருந்து சிலரை தங்களோடு அழைத்துச் சென்றால், நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியம், ஒரு வலிமையான காரியம், அவர்களுக்கு ஒரு சவுண்ட் சிஸ்டம் வாங்கி கொடுங்கள்.
அதை நாம ஏன் செய்யணும்னு நீங்க கேட்பீங்க. அவர்கள் தவறு செய்யாத போதும் அவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். அது சரியாக வேலை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. உங்களிடம் ஒரு நல்ல குணம் இருந்தால் மக்கள் உங்களிடம் வருவார்கள். மேலும் சிலரையும் தங்களோடு அழைத்து வருவார்கள். அவர்களும் உங்களை வந்து சேருவார்கள். எனவே நீங்கள் துக்கத்தோடும் வெறுப்போடும் இருந்தால் உங்கள் கூட்டத்தில் உள்ள அபிஷேகத்தை இழப்பீர்கள். அநேக மக்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் அது நிகழலாம். உங்களுக்கு யார் மீதாவது வெறுப்பிருந்தால் முதலில் அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது என்று நீங்கள் விரும்பலாம். அது புரிகிறது, அது எனக்கு தெரியும். அப்போது தேவனிடம் சொல்லுங்கள், அவர்களை ஆசீர்வதிப்பதில் எனக்கு விருப்பமில்லை, ஆனால் அவர்களுக்காக ஜெபிக்க நீர் சொல்லுவதால் அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமென். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? அதுபோல் உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் இது உங்களுக்கு தேவை. அதனால் உங்கள் குணம் மேம்படும். பல்வேறு நிலைகளில் உள்ள எண்பது சதவிகித கிறிஸ்தவர்கள் பல நேரங்களில் கோபமாக உள்ளனர். இன்று நீங்கள் எதிராவது கோபமாக இருக்கலாம், பிறகு அதிலிருந்து விடுபடலாம். காரணம், அது ஒன்று அல்லது இரண்டு வாரங்களுக்கு தான் நீடிக்கும். பிறகு ஏதாவது ஒன்று புதிதாக நிகழும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் புண்பட்டிருக்க நாற்பது அல்லது ஐம்பது வாய்ப்புகள் வரும். ஆனால் அந்த வாய்ப்புகளை நீங்கள் ஏற்கக்கூடாது. <laughs> உடனே இப்படி சொல்லுங்கள், நீ இருக்கிற இடத்திலேயே இரு, நான் இன்னொரு முறை மலையை சுற்றி வரமாட்டேன் என்று. எனவே எப்போதும் நாம் ஒரு சரியான குணத்தோடு இருப்போம். அந்த குணம் இயேசுவின் பணிவான குணம் போல இருக்க வேண்டும். அப்போது நீங்கள் இப்படி சொல்லலாம், உங்களுக்கு தெரியுமா, நான் எல்லாவற்றையும் மிக சரியாக செய்கிறேன் என்று. சில நேரங்களில் மக்களின் மனதை நாம் புண்படுத்துவோம், ஆனால் அதை அறிய மாட்டோம். சில நேரங்களில் எனக்கு மோசமான நாட்கள் இருக்கும். உடனே யார் மீதாவது நான் வெறுப்பாக இருப்பேன். பிறகு அவர்கள் பெருந்தன்மையோடு என்னை மன்னிப்பார்கள் என்று நினைப்பேன். அதே சமயம் அந்த பெருந்தன்மையோடு பிறரிடம் நாம் ஏன் இருக்கக்கூடாது? நீங்கள் விரும்பியபடி பிறர் வாழ்வதற்கான விதையை உங்களால் விதைக்க முடியும். அப்போது அவர்கள் சூழ்நிலை மாறக்கூடும். எனவே நமது நல்லெண்ணத்தை முதலீடு செய்வோம். பிறரை நாம் மன்னிப்போம். அதற்கு ஒரு நல்ல குணம் தேவை. உண்மையிலேயே அதை பற்றி இன்று நான் பேச விரும்புகிறேன். அதாவது ஒரு ஊழியனின் பணிவான குணம் அதுதான். அதன் அர்த்தம் அடிமை என்பதாகும். வேதத்திலும் அதை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஆனால் அடிமைத்தனம் பற்றிய ஒரு தவறான கருத்து நம்மிடையே உள்ளது. ஏனென்றால் அதை நாம் தவறான வழியில் கண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மை அடிமைப்படுத்தும் எதை பற்றியும் தேவன் பேசவில்லை. நமது விருப்பத்தின்படியே அவருக்கு நாம் ஒரு ஊழியனாகவோ அல்லது ஒரு அடிமையாகவோ உள்ளோம். வேதம் கொத்தடிமைகள் பற்றி சொல்கிறது. கொத்தடிமைகளை வைத்திருக்கும் அந்த முறை இயேசுவின் காலத்திலே அதிகமாக இருந்துள்ளது. அவர்களின் எஜமானர்கள் அவர்களை திடீரென்று விடுதலை செய்வார்கள். அப்போது எல்லா அடிமைகளும் இப்படி சொல்வார்கள், என் விடுதலையை நான் வரவேற்கிறேன், இப்போது என் சுய விருப்பப்படி நான் உள்ளேன், ஆனால் நான் முன்பு இருந்ததைப் போலவே இப்போதும் அக்கறையோடு ஊழியம் செய்வேன், அதை யாராலும் தடுக்க முடியாது என்று. அதை நான் செய்வதற்கு காரணம் அதை நான் விரும்புகின்றேன்.
ஒரு சுதந்திரமான மனிதன் தான் ஒரு நல்ல ஊழியன் ஆவான். ஒரு உண்மையான ஊழியன் பாகுபாடு இல்லாமல் எந்த வேலையும் செய்வான். நான் ஒரு ஊழியனின் குணம் பற்றி பேசுகிறேன். நீங்கள் தேவனின் விருப்பப்படி பிறருக்கு உதவி செய்வீர்கள் என்ற விசுவாசத்தோடு இப்போது நான் பேசுகிறேன். ஒரு சிறு உதாரணத்தை நேற்று சொன்னேன். நான் கொண்டு வந்த குடிநீர் சிந்திவிட்டது. உடனே சிலரிடம் குடிநீர் கேட்டேன். அப்போது ஏறத்தாழ ஐம்பது பேர் ஒரு கோப்பையில் குடிநீரோடு வந்தார்கள். ஆ, அது மிக மகத்தானதாகும். ஜாய்ஸ் எங்ககிட்ட குடிநீர் கேட்டாங்க. அவங்க அடிக்கடி டிவியில வர்றாங்க. நாம் டிவியில் தோன்றினால் அதை மக்கள் ஒரு விந்தையாக நினைக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் முயற்சி செய்தால் நிச்சயமாக டிவியில் தோன்றலாம். ஆனால் சில விஷயங்கள் இப்போது டிவியில் வருவதை பார்க்கும்படியாக இல்லை. இயற்கையாகவே உங்கள் பிள்ளையோ உங்கள் கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ உங்களிடம் கேட்கலாம், நீங்கள் சமையல் அறைக்கு போனால் எனக்கு குடிநீர் கொண்டு வாருங்கள் என்று. உடனே நீங்கள் கேட்கலாம், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற, நான் உனக்கு ஒன்றும் அடிமை இல்லை. அது நம் குணத்தை பொறுத்ததாகும். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன். தேவை பற்றி அநேக கதைகள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். தேவி எங்கள் இல்லத்தில் என்னோடு நன்றாக உள்ளார். இந்த வார இறுதியில் தேவை பற்றி வேறு சில கதைகள் சொல்கிறேன். அது சுவாரஸ்யமாக இருக்கும். சில நேரம் நான் எதையாவது எடுக்க சென்றால் உடனே அவர் கேட்பார், என்ன வேண்டும் என்று. உடனே அதை கொண்டு வருவார். சில சமயம் ஹீட்டிங் பேடை என் பின்புறம் வைத்தபடி அமர்ந்திருப்பார். உடனே அவர் சொல்வார், உனக்கு என்ன தேவை, நான் செய்கிறேன் என்று. உனக்கு என்னமா வேணும், என்ன வேணும், உடனே அதை செய்வார். தெரியுமா, அது நீண்ட காலமாக நடந்தது. அதை அவர் மிக அக்கறையோடு செய்வார். நாயை வெளியே அழைத்துச் செல்ல முடியுமா, எனக்கு குடிநீர் தருவீர்களா, எனக்காக இதை செய்வீர்களா என்று கேட்பேன். அவரிடம் ஒரு பட்டியலே தருவேன். நீங்கள் எழுந்ததும் என் ஹீட்டிங் பேடை கொண்டு வாருங்கள், குடிக்க ஏதாவது தாருங்கள் என்பேன். ஒன்று உடையாத போது அதை ஏன் ஒட்ட வேண்டும்? ஆமென். நேர்மையாக ஒன்றை உங்களிடம் சொல்கிறேன். ஒருவருக்கு உதவி செய்வதில் தேவ் என்னை விட மேன்மையானவர். அதை பற்றி மேலும் நான் சிந்திக்கிறேன். உங்களுக்கு உள்ளபடி விருப்பம் இருந்தால் பிறருக்கு உதவுவதை நேசிப்பீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நேர்மையாக சொல்கிறேன். அதை பற்றி என்று நான் சிந்திக்கின்றேன். அதை ஒரு காரணத்தோடு நான் செய்கிறேன். என்னோடு சேர்ந்து எவ்வளவு பேர் அதை காரணத்தோடு செய்வீர்கள்? இது போதும். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு வேதவசனம் எனக்கு மிக பிடித்தது. இயேசு நன்மை செய்ய வெளியே சென்றதாக அது கூறுகிறது. அது மட்டுமல்ல, அருமையான எளிமையான பல விஷயங்களை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். தினமும் காலையில் எழுந்தவுடன் நாம் இப்படியாக சொல்வோம், தேவனே, இன்று யாருக்கு நான் நன்மை செய்யலாம் என்பதை எனக்கு காட்டுவீராக என்று. அதற்கு நம்மை நாம் நேசிப்பதைப் போல பிறரையும் நாம் நேசிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.